Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துறோம். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். முக்கியமாக நம்ம இங்கே விவாதிக்கக்கூடிய எந்த இதுவுமே வந்து ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது ஒரு அனலைஸ். மார்க்கெட்டை வந்து நம்ம வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனில் ஒரு அனலைஸ் பண்ணுறோம். ஸோ இண்டெக்ஸ் ஒரு அனலைஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு அனலைஸை மட்டும் பாருங்கள். அப்புறம் வந்து நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ், ஸோ மார் ஒரு ப்ரீமியம் வந்து எப்படி நம்ம வந்து இந்த கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் அது ஃபர்தராக அந்த கோர்ஸில் இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ், அந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு வந்து அதுக்கான இது முழு தகவலும் அந்த இதில் சென்ட் பண்ணுறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ரீவியஸில் நம்ம வந்து இந்த இண்டெக்ஸோட இதை பார்த்துருந்தோம். ஓகே, ஸோ இண்டெக்ஸில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ரேஞ்ச், அதாவது என்னென்னா ப்ரீவியஸில் வந்து நமக்கு வந்து இந்த இதுக்கு கீழே, அதாவது zero point two three six அப்படிங்கிற லெவலுக்கு கீழே க்ளோசிங் கொடுத்து அதுக்கப்புறம் அது இன்சைடில் க்ளோசிங் அது கொடுத்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்டமாக பார்த்தோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு மூமெண்டம் வந்து நேத்தியோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் இன்றைக்குள்ள க்ளோஸுக்கும் மேலே தான் அப்படின்னாலும், ஸோ ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் ஆகாதனால அது ஒரு நெகட்டிவாக தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் ஹை, ஸோ இன்றைக்கோட ஹை இருக்கு இல்லையா, ஹை, அப்புறம் வந்து ப்ரீவியஸ் க்ளோசிங், இன்றைக்குள்ள க்ளோசிங், ஸோ அதே மாதிரி லோ. ஸோ இந்த லோ இந்த ரெண்டைக்கும் இப்போ இதை உடை இதை உடச்சி வருது, ப்ரீவியஸ் க்ளோஸ் உடச்சி கீழே வருது அப்படின்னா, நேற்றுக்குள்ள இன்னைக்குள்ள க்ளோசிங் கட் பண்ணி கீழே வருது அப்படின்னா அப்போ லோ வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும். ஓகேவா? ஸோ லோவோட சப்போர்ட் உடையும் அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கான சப்போர்ட் லெவல் நோக்கி மார்க்கெட் மூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே அந்த ப்ரீவியஸ் கையை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ அது அடுத்து நம்ம பண்ணக்கூடிய அந்த இருபத்தி ஐயாயிரம் அப்படிங்கிற லெவல் இருக்கு இல்லையா, ஸோ அதை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து நிஃப்டியோட எக்ஸ்பிரி டே. ஸோ இந்த எக்ஸ்பிரி டேயில் எப்படி வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆக போகுது, எல்லா நாட்களுமே பார்த்துருப்போம். ஸோ மேக்ஸிமம் வந்து அந்த எக்ஸ்பிரி டேயில் மட்டும்தான் மார்க்கெட் வந்து ஒரு வாலட்டைல் மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ ஒரு டபுள் சைடு மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எப்போவுமே. ஸோ கீழேயும் மேலேயும் ஒரு மூமெண்டம் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே, இது எக்ஸ்பிரி டேவுடைய இது. ஸோ நம்மளுடைய அட்வைஸ் இது வந்து. ஸோ இல்லைனா நெக்ஸ்ட் வீக் ப்ரீமியம் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து அந்த அளவுக்கு நமக்கு இருக்காது. ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ இது வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம இண்டெக்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். பட் நேற்றுக்கு நம்ம வந்து நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் ப்ரீமியம் கால்குலேஷன் லெவல் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதில் வந்து மேஜரான லெவல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொடுத்துருந்தோம்னா, இந்த செவன்ட்டி நைன் அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜரான லெவல் அப்படின்னு பார்த்துருந்தோம்.
ஸோ அதுதான் வந்து ஒரு மேஜர் ரோல் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு மேலே அந்த ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த செவன்ட்டி நைனுக்கு கீழே தான் புட் ஆப்ஷன். ஸோ நம்ம அது எடுத்திருந்த ப்ரைஸ் என்ன, twenty four thousand eight hundred அப்படிங்கிற கால் ப்ரீமியம் புட் ப்ரீமியம் தான் நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக கரெக்டாக அந்த செவன்ட்டி நைன் அப்படிங்கிறதுக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆகிருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டி ஒன் ஸோ நாற்பத்தோரு ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு கீழே மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துருக்கு இந்த இடத்துல வந்து. ஓகேவா? ஸோ புட் ஆப்ஷன் கரெக்டாக வந்து எக்ஸாக்ட்லி இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கு. அந்த சேம் டைமில் இப்போ கால் ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா கால் வந்து கரெக்டாக நமக்கு வந்து இங்கே, அதாவது என்னென்னா இதே எழுபத்தி ஒம்போதில் அது சப்போர்ட் எடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ எழுபத்தொம்போதுக்கு மேலே மார்க்கெட் உங்கள் ஓப்பன் ஆகி ப்ரீவியஸ் க்ளோஸ் கிட்ட ஓப்பன் ஆகி அங்கேருந்து வந்து சப்போர்ட் எடுத்து நமக்கு வந்து அடுத்து வந்து ஃபர்தராக வந்து மேலே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸை டச் பண்ணி மார்க்கெட் அதுக்கு மேலே மூவ் ஆகாமல் கால் ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து இது பண்ணிருக்கு. அப்போ இன்றைக்கி வந்து நம்மளுடைய ப்ரீமியம் வந்து நம்மளுடைய லெவல் மேத்தமெட்டிக்கல் லெவலை வந்து கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே எக்ஸாக்டாக நம்ம வந்து எப்படிலாம் வந்து இதை பார்க்கலாம் பாருங்கள். கரெக்டாக இது எக்ஸாக்டாக எத்தனை மணிக்கு நமக்கு வந்து இது க்ளோஸ் வச்சிருக்குன்னு பாருங்கள். ஓகே, ஸோ இங்கே நமக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நமக்கு வந்து இது வந்து கால் சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து. ஸோ பதினொன்று பத்துக்கு எழுபத்தி ஒம்பது. ஸோ எழுபத்தொம்போதுங்கிறது ஒரு மேஜரான லெவலாக இருக்குன்னு பார்த்தோம் கால் ப்ரீமியமுக்கு. ஸோ கால் ப்ரீமியம் கரெக்டாக வந்து அந்த எழுபத்தொம்போதுக்கு கீழே வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளோட விவேப் இருக்கு பாருங்க. ஸோ விவேப்புக்கு மேலே வந்து அப்புறம் அந்த எழுபத்தொம்போதுக்கு மேலே க்ளோஸ் வைக்கும். ஓகே, ஸோ இந்த கேண்டில் தான் நான் வந்து சொல்கிறது. ஸோ இந்த கேண்டில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட். ஓகேவா? ஸோ அதே டைமில் இந்த பதினொன்று பத்து, ஸோ இந்த டைமில் நமக்கு புட் ஆப்ஷனில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். பதினொன்று பத்து. ஓகே, ஸோ பதினொன்று பத்துக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக விவாப்புக்கு கீழே க்ளோஸ் வைக்கி புட் ப்ரீமியம். ஸோ அப்போது நமக்கு வந்து இது இன்னும் டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு வந்து கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக இந்த இடத்துல க்ளோஸ் வைக்கிறப்போ இது வந்து விவாப்புக்கு மேலே க்ளோஸ் வைக்கி. ஸோ அப்போ நெக்ஸ்ட்டு சப்போர்ட் லெவல் நமக்கு வந்து நாற்பத்தோரு ரூபா அப்படிங்கிறது புட் ப்ரீமியம்க்கான லெவலாக இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸில் இதில் வந்து தான் இது சப்போர்ட் எடுத்திருக்கு. ஓகேவா? ஸோ நாற்பத்தொன்று ப்ரீமியம் சப்போர்ட் லெவல் அப்படிங்கும்போது அந்த மூமெண்டம் அதில் இடைப்பட்ட கேப் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேப்பை எப்படியும் வந்து இந்த ப்ரீமியம் வந்து ஃபுல் பண்ணும். ஸோ ஓகேவா? இதை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புரிஞ்சுக்கலாம். பதினொன்று பத்துக்கு தான் இது வந்து மேலே க்ளோஸ் வைக்கி கால் ப்ரீமியம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்துக்கு இது வந்து விவாப் தாண்டி கீழே க்ளோஸ் வைக்கி. அப்போ இந்த இடைப்பட்ட ப்ரீமியமோட லெவல் எவ்வளோ இருக்கு பாருங்களேன். ஸோ மைனஸ் நாலு பாயிண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ எப்படியும் ஒரு அஞ்சு பாயிண்ட் பத்து பாயிண்ட் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஒரு சின்ன ஒரு அதாவது இது இது உடச்சி கீழே வரும் அப்படிங்கிறது உறுதியாக நம்ம சொல்கிறத விட நாற்பத்தோரு ரூபாயில சப்போர்ட் எடுத்திருக்கு, உடச்சி கீழே வர்றது அப்படின்னு உறுதியாக சொல்கிறத விட, ஸோ ஒருவேளை நம்ம வந்து இந்த நாற்ப நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் இருக்கும்போது இது எப்படியும் வந்து ஒரு மூமெண்டம் வந்து ஒரு அஞ்சு ஏழு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இந்த ப்ரீமியம் இது க்ளோஸ் வச்சோடனே நம்ம வந்து ஒரு என்ட்ரியோ ஏதோ ஒன்று நம்ம எடுக்கிறதுக்கான சான்ஸை நம்ம வந்து எதிர்பார்த்துருக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட அனலைஸ் தான். நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு இது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியாது. ஸோ நம்ம பார்க்குறது அப்படி பார்க்குறோம். ஓகேவா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இது இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் அப்படி நடந்திருக்கு. ஓகே, அடுத்து வந்து நாளைக்கான நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். ஓகே ஓகே ஸோ இப்போது நம்மளோட இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி க்ளோஸ் கொடுத்துருக்கிறது வந்து twenty four thousand eight hundred and fifty ஃபைவ்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி க்ளோசிங் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ இருபத்தி நாலு எண்ணூற்றி ஐம்பத்தி இருபத்தி நாலு எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சு. ஓகே, ஸோ ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறது நமக்கு க்ளோசிங் ப்ரைஸ். நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து இதுக்கு அனலைஸ் நம்ம எடுத்திருக்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து ஓடிஎம்லேயே நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிற கால் ப்ரீமியம் புட் ப்ரீமியம் ரெண்டையும் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ இது அதுக்கான லெவல். ஓகேவா? ஸோ இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிற கால் ப்ரீமியம் புட் ப்ரீமியம்க்கான லெவல். ஸோ இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ மேஜர் லெவலில் வந்து அறுபது ரூபா, மேலே அப்சைடில் போகக்கூடிய ப்ரீமியம்க்கு ரிவர்ஸ் லெவல் நூற்றி இருபத்தி ஏழு ரூபா, டவுன் சைடில் ஒரு ப்ரீமியம் வருதுன்னா அதுக்கான லெவல் வந்து இருபத்தாறு ரூபா. ஸோ பன்னிரெண்டு ரூபா ஃபைனல் ஒரு லெவல் கீழே இருக்கக்கூடிய லெவல். அடுத்து அப்சைடில் இன்னொரு லெவல் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி பன்னிரெண்டு ரூபா எழுபது பைசா அப்படிங்கிறது நமக்கு வந்து அடுத்த அப்சைடில் நமக்கு வந்து அந்த ப்ரீமியம்க்கான லெவலாக இருக்கும். ஓகே ஓகே ஸோ இது வந்து நாளைக்கான லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது நிறைய பயனுள்ள தகவல் டெய்லி கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பற்றின கருத்து, உங்களுடைய கருத்து என்னவோ அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள், லைக் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கொடுக்கும்போது எனக்கு வந்து அது உற்சாகமாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து இன்னும் என்ன பண்ணணும், ஸோ இன்னும் இதோட பெட்டராக பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு எனக்கு அது வந்து ஒரு சக்தியை கொடுக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ லைக் பண்ண மறக்காதீங்க. ஸோ மோஸ்ட்லி பார்க்குற எல்லா நண்பர்களுமே லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அது வந்து ரொம்ப என்னை மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அது அதுவும் உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.